அனைவருக்கும் வணக்கம். ஸோ மாநாட்டு திடலை விட்டு அவங்கவுங்க ஊருக்கு சேஃபாக போய் சேர்ந்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு மேசிவான க்ரௌடு இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒவ்வொரு முறையும் அந்த க்ரௌடை பீட் பண்ணுற அளவுக்கு தான் போயிருக்கு. என்ன நம்பர்ஸ்ன்னு கேட்டிங்கன்னா பதினஞ்சு லட்சத்துல இருந்து இருபது லட்சம் வரைக்கும் வந்திருக்கக்கூடிய கூட்டம் அளவு இருந்திருக்கும் அப்படின்னு கணிக்கப்படுது. இன்னும் எக்ஸாக்டான நம்பர்ஸ் பெருசாக வந்து யாரும் பேசப்படலை. நம்ம பார்க்கிங்ல முக்கியமான ஒரு பொறுப்புல இருந்தோம். கிட்டத்தட்ட எட்டு நாட்கள் காமிஷனர் தலைமையில தமிழ்நாடு இளைஞர் கட்சி தோழர்களோடு அவர் அங்கே இருந்தார். என்னென்ன திட்டங்கள் வகுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு, அது எந்த அளவுக்கு நம்ம உதவி செய்யலாம் அப்படின்றத தன்னார்வத்தோடய வந்து தமிழ்நாடு இளைஞர் கட்சி அவங்களுக்கு பல உதவிகளை வந்து செஞ்சுக்கிட்டு இருந்தோம். ஸோ அப்படிப்பட்டு நானும் கடைசி மூன்று நாட்களாக அங்கே இருந்தேன் நேற்று வரை. ஸோ அங்கே இருந்ததுல நான் பார்த்த விஷயங்கள் என்ன அப்படின்னா பல இடங்கள்ல எனக்கு வந்து மெய் சிலிர்த்ததுன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு பல பேட்டிகள் என்னுடைய மொபைலில் இருக்கு. அதை அங்கே ஏற்றக்கூடிய, அதாவது அப்லோட் பண்ணுறதுக்கு என்னால் முடியல, அந்த அளவுக்கு இருந்தது. ஏன்னா நெட்வொர்க் ப்ராப்ளம் அங்கே அதிகமாக இருந்தது. முக்கியமாக மாநாட்டிற்கு முந்தைய நாளே அங்கே சிக்னல்ஸ் கிடைக்கல. மாநாட்டுக்கு மாநாட்டு அன்றைய நாள் சுத்தமாக சிக்னல் கிடைக்கல. ஸோ எல்லா அங்கே வந்திருந்த எல்லாருக்குமே அது தெரியும். இன்டர்நெட் வசதியும் இல்லை, சுத்தமாக மொபைல் நெட்வொர்க் ஒரு மெசேஜோ ஒரு காலோ கூட பண்ண முடியாத அளவுக்கு ரொம்பவுமே வந்து ஒரு ஸ்தம்பிக்கிற ஒரு நிலை தான். மாநாட்டில் முக்கியமான விஷயம் பார்க்கிங். இந்த பார்க்கிங்னால விக்கிரவாண்டியில பல விஷயங்களை நம்ம பார்த்தோம். ஸோ அது நடக்கக்கூடாதுன்னு நிறைய விஷயங்கள் இங்கே பிளான் பண்ணி மாநாட்டு திடலுக்கு தெற்காகவும் வடக்காகவும் மேற்காகவும் இப்படி பல இடங்கள்ல பார்க்கிங்ஸை பிளான் பண்ணி அதை வந்து அந்த ரூட்ஸையும் பிளான் பண்ணி அதை வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த இடத்துல பார்க்கிங் டூ அந்த பார்க்கிங் வந்து பார்த்தீங்கன்னா வட மா மாவட்டங்கள்லேருந்து வரக்கூடிய வெஹிக்கல்ஸை வந்து அங்கே பார்க் பண்ணுற மாதிரி இருந்தது. ஸோ வேலூர், சென்னை, திருவள்ளூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, தருமபுரி, கிருஷ்ணகிரி, அப்படியே செங்கல்பட்டு, திருவள்ளூர், இன் இப்படி வடக்குல இருந்து மதுரையை நோக்கி வரக்கூடிய வழித்தடங்களை இணைக்கிற விதமாக அந்த பார்க்கிங். அது வந்து அடிஷ்னல் பார்க்கிங்கும் சிலது வந்து புக் பண்ணியிருந்தாங்க. அது கிட்டத்தட்ட எலியாப்பட்டி எலியாப்பட்டி டோல் பிளாசா ஒட்டி கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர்ல அது இருந்தது. மாநாட்டு திடல்லேருந்து நாலு கிலோமீட்டர் மேக்சிமம் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த இடத்துல அந்த பார்க்கிங் ஸ்லாட் இருந்தது. அங்கே தான் நாங்கள் இருந்தோம். அந்த இடத்துல morning six o'clock parking slot almost வந்து ஒரு பக்கம் வந்து ஃபில் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா முன்னாலே வந்து அங்கே பார்க்கிங்ல வண்டிகள் நிறுத்தப்பட்டு மக்கள் அங்கே கூட ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்க என்னடா மாநாட்டு அன்னைக்கே இங்க பல கட்சிகளுக்கு கூட்டம் வரமாட்டேங்குது, மாநாட்டு முந்தைய நாள் இவ்வளவு கூட்டமா இருக்கே அப்படின்னு சொல்லி நாங்கள் யோசிச்சோம். நாங்கள் என்ன யோசிச்சோம் அப்படின்னா பார்க்கிங்ஸ்லாம் மேக்சிமம் ஒரு மணியோட ஃபில் ஆயிடும், அதற்கு பிறகு மாநாடு தொடங்கப்படும், மாநாட்டு திடலுக்கு தான் எல்லாருமே போயிடுவாங்க, ஸோ இங்கே வந்து ஃப்ரீ ஆயிடும் அப்படின்னு யோசிச்சோம். ஆனால் காலையில ஒன்பது மணிக்கே கிட்டத்தட்ட எல்லா பார்க்கிங்கும் ஃபுல் ஆயிடுச்சு அப்படின்றது தான் எங்களுக்கே பிரமிக்கத்தக்க ஒரு விஷயமா இருந்தது. ஏன்னா அந்த பக்கம் சவுத்துல இருந்து வரக்கூடிய பார்க்கிங் இந்த பக்கம் வரல, அவங்கள அங்கேயே ஃபில் பண்ணி அங்கேயே ஹைவேஸ்ல வந்து மிச்சத்தை போட ஆரம்பிச்சிட்டாங்க.
நாங்கள் இருந்த இடத்துல கண்கூட பார்த்தது என்னன்னா, ஒன்பது மணிக்கு இங்கே ஸ்லாட் எல்லாம் ஃபில் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ஃபுல்லாகி எல்லாமே முடிஞ்சிருச்சு. அதற்கு பிறகும் வண்டிகள் வந்துகிட்டே இருக்கு. அந்த வண்டிகளை எங்க போறதுன்னு தெரியாம காவல்துறை என்ன பண்ணாங்கன்னா, ஒரு ஹைவேல அந்த ஹைவேல ஒரு பக்கத்தை வண்டிகளோட பார்க்கிங்கா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லி அந்த டோலை மூடி அந்த பக்கம் ஃபுல்லா வண்டிகள் இருக்குது. அதுக்கு ஆப்போசிட் சைட்ல மக்கள் எல்லாம் இறங்கி நடந்து வந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பேரணியை பார்த்தோம். வெற்றி பேரணியில் தமிழ்நாடு இதுதானோ அப்படின்னு எண்ணக்கூடிய அளவுக்கு இருந்தது. நிறைய ஃபுட்டேஜஸ் இருக்கு. அடுத்தடுத்து நம்ம சேனல்ல அதை அப்லோட் பண்ணிட்டே இருப்போம். கண்டிப்பா அதை பாருங்க. அங்க நடந்த ரியலான விஷயங்களை நம்ம இங்கே எக்ஸ்போஸ் பண்ண போறோம். முக்கியமா அங்க மாநாட்டு திடல்ல இன்டர்நெட்டோ பார்க்கிங் இதுல வந்து இன்டர்நெட்டோ கிடைக்கல. ஃபோன் கால்ஸ் கூட எடுக்கணும் அப்படின்னா அந்த டோல் பிளாசா சொன்னேன் இல்லையா, அதை தாண்டி வெளியே வந்தால் தான் எடுக்க முடியும். கிட்டத்தட்ட ரெண்டு கிலோமீட்டர் தாண்டி நாங்கள் வந்து நடந்து வந்து அங்கே சிக்னல்ஸ் ஏதாவது இருந்து ஃபோன் கால்ஸ் பேசி மெசேஜஸ் போட்டால் தான் உண்டு. அந்த மாதிரி தான் இருந்தது அன்னைக்கு நிலைமை. ஸோ இப்படி இருக்கும்பொழுது மாநாட்டு திடலை பற்றி மீடியாஸ் என்ன போடுறாங்க, மக்களுக்கு என்ன ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க, நல்லதா போடுறாங்களா, உண்மையா போடுறாங்களா, இல்லை எந்த மாதிரியான விஷயங்களை கொண்டு போறாங்க அப்படின்றது அங்கே இருக்கிற யாருக்குமே வந்து அங்கே வந்து தெரியல. அங்கிருந்து வெளியே இருந்து அந்த ஆன்லைன்ல பார்க்கிறவங்க, செய்திகளில் பார்க்கிறவங்களுக்கு தான் அது தெரியும். ஆனா மீடியா எந்த மாதிரி வேலை பார்த்துச்சுன்னா, இது வரைக்கும் எந்த மாநாட்டுக்கும் கொடுக்காத அளவுக்கு மீடியா விசிபிலிட்டி. ஒரு ஒரு சேனலும் பத்து டீமுக்கு குறையாம வந்து அங்க வந்து வேலை பார்த்தாங்க. என்ன பார்த்தாங்க அப்படின்னா, ஒரு பக்கம் ஏதாவது நல்ல விஷயங்கள் நடந்து அதை சின்னதா கவரேஜ் எடுக்கிறாங்க அப்படின்னா, சின்ன சின்ன ஓட்ட ஓடசல கூட நோண்டி நோண்டி அங்க போயிட்டு அதை எடுத்து பூதாகரமாக்கி மாநாட்டுல இது வேஸ்ட்டு, மாநாட்டுல இந்த ஏற்பாடுகள் சரியில்லை, இப்படி நெகட்டிவான பல விஷயங்களை போட்டுக்கிட்டு இருந்த மீடியாஸை நாங்கள் வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் எங்களால் பார்க்க முடிஞ்சுது. முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த மாநாட்டுல பல பேர் உயிரிழந்துட்டதாலாம் சிலது வந்து வதந்திகளா வதந்திகளா வழக்கமா சோசியல் மீடியாவில் வரும். ஆனா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலேயே ஒரு வதந்தி எப்படி பறக்க முடியும் அப்படின்றத இப்பதான் நான் வந்து பாக்குறேன். சில ஊடகங்கள், அந்த நம்ம பேர் சொல்ல வேணாம், மக்களுக்கே தெரியும் அது எவ்வளவு மோசமான ஒரு ஊடகம், எப்படி வேலை செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு. பல ஊடகங்கள் நேர்மையா அங்க நடக்கிறத வந்து காட்டினாங்க, நல்ல விஷயங்களை மக்கள்கிட்ட கொண்டு போனாங்க, சில தவறுகளையும் சுட்டி காட்டினாங்க. இது நேர்மையான சில ஊடகங்களும் அங்க இருந்தது, அதுல மாற்று கருத்து இல்லை. முக்கியமா இந்த மரணங்கள் இதை காட்டுற அந்த ஊடகங்கள் அது எங்க ஆச்சு அப்படின்றதையும் தெளிவா போடல. மாநாட்டில் மயங்கி விழுந்து உயிரிழந்தவர் அப்படின்னு சொல்லி போடுறாங்க செய்தி. அவர்கள் மாநாட்டுக்கே வராதவர்ன்றது அந்த செய்தியில போடவே இல்லை. வெளியே யாருக்கும் ஏதாவது அசம்பாவிதம் ஆனதாலும் மாநாட்டில் ஆன மாதிரி சொல்லி இங்க மாநாட்டுக்கு வந்தவர்களுடைய குடும்பங்களை ஒரு பீதியில ஆழ்த்தக்கூடிய ஒரு வேலையை வந்து இந்த ஊடகங்கள் செஞ்சிருக்கு. ஏன்னா அங்க நெட்வொர்க்கும் கிடைக்கல, எல்லாருக்கும் not reachable. நம்ம வீட்டுல இருந்து போனாங்களே, பசங்களுக்கு என்ன ஆச்சோ, வீட்டுக்காரருக்கு என்ன ஆச்சோ, பையனுக்கு என்ன ஆச்சோ, ஆஹ் அண்ணனுக்கு என்ன ஆச்சோ அப்படின்னு சொல்லி, ஃப்ரெண்ட்ஸுக்கு என்ன ஆச்சோன்னு சொல்லி மத்தவங்க பதற வைக்கிற வேலை இந்த ஊடகம் செய்யுது. இந்த தவெக மேல அவதூறம் வாரி வீசணும் அப்படின்னு நினைச்சு செயல்பட்ட இந்த ஊடகங்கள் அங்க வந்த அத்தனை லட்சம் மக்களுடைய குடும்பங்கள் இருக்கு, நண்பர்கள் இருப்பாங்க, அவங்க பதறுவாங்களே, அவங்களுக்கு வந்து நம்ம உண்மையிலேயே வந்து ரிலாக்ஸா இருக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயங்களை சொல்லணும் அப்படின்ற எண்ணமே இல்லாம பொறுப்பற்ற தன்மையில அங்க ஊடகங்கள் செயல்பட்டதை நம்மளால பார்க்க முடிஞ்சுது. அதுவும் அங்க இருந்து கடந்து வந்து நேற்று நைட்ல இருந்து இந்த ஊடகங்கள்ல வந்து செய்திகள்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கு தெரியுது. இதே மாதிரி டிபேட்லயும் உட்காந்துக்கிட்டு இப்படி பண்ணிருக்கலாம், அப்படி பண்ணிருக்கலாம், அப்படி பேசிருக்கலாம், இதை பேசிருக்கலாம்னு சொல்லி பேசிய விஷயங்களுக்கு பதில் சொல்ல முடியாதவர்கள் பேசாத பல விஷயங்களுக்கு இட்டு கட்டி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதையும் நம்மளால பார்க்க முடிஞ்சது. ஏன்னா தவெக சார்ந்த எல்லாருமே மாநாட்டில் இருந்ததுனால டிபேட்ஸ்லும் பெருசா அவங்களுக்கு டிஃபெண்ட் பண்ண முடியல. நீங்க சொல்றது பொய்ன்னு அங்கே தோலுரிசி காட்டுறதுக்கான ஆட்களும் குறைவு. நாங்கள் அங்கேருந்து வெளியே வந்ததுக்கப்புறம் காமேஷ் நிறைய இன்டர்வியூஸ் கொடுத்துருந்தாரு, நிறைய சேனல்ஸ்க்கு இன்னைக்கும் போய்கிட்டு இருக்காரு. நேற்று பொய்யாக பரப்பப்பட்ட செய்திகள் இன்றைக்கு ஒவ்வொரு ஊடகத்திலையும் தவெக பேச்சாளர்களாலும் தமிழக வெற்றி கழகத்தின் முக்கியமான நிர்வாகிகளாலும் தமிழ்நாடு இளைஞர் கட்சியாலும் தகர்த்து உடை தெரியப்படும். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா இந்த ஒரு பொய் ப்ரொபகண்டாவை நீங்க ரொம்ப நாள் வந்து மறைக்க முடியாது. ஏன்னா பசங்களே நிறைய ஃபுட்டேஜஸ் வச்சிருக்காங்க. நீங்க செய்தியில போட்ட இந்த பொய்யான ஃபுட்டேஜஸை தாண்டி அங்க நடந்த உண்மையான ஃபுட்டேஜஸ் பசங்க கிட்ட இருக்கு. இன்டர்நெட் ஃபெசிலிட்டி இல்லாததுனால அங்க போட முடியல. அவன் வீட்டுக்கு போய் சேர்ந்ததுக்கு அப்புறம் ஒவ்வொரு விஷயத்துக்கும் எடுத்து அடுத்து ஐடிவிங்க இந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ் உங்களை வச்சு செய்ய போறான். முக்கியமா கட்சிகள் இன்னைக்கு எப்படி மாறிடுச்சு அப்படின்னா அங்க நடந்த விஷயத்தை விட்டு நடக்காத விஷயங்களை பேசிக்கிட்டு இருக்கோம். முக்கியமா எங்க கிட்ட எழுந்த முதல் கேள்வி, நாங்க சிக்னல் கிடைச்சி வெளியே வந்த உடனே முதல் கேள்வி கேட்டாங்க, ஒரு பத்திரிகையாளர் அடிச்சு தாக்கிட்டாங்களாமே அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளுக்கே ஒரே ஆச்சரியம், என்னடா இது இப்படி ஒரு செய்தி வந்திருக்கா, என்ன யாரு என்ன அப்படின்னு விசாரிச்சோம். விசாரிச்சா நம்ம அண்ணன் முக்தார் முக்தார் எப்போ பத்திரிகையாளர் ஆனாரு அப்படின்னு நம்மளுக்கு தெரியல. அவர் எந்த மாதிரியான பேச்சாளர், எப்படி பத்திரிகையில பேசுவாரு, வியூஸ்க்காக என்னென்ன மாதிரியான கேள்விகள்லாம் வர வரவங்க இந்த கெஸ்ட் கிட்ட கேட்டு எப்படி அவங்க டென்ஷன் பண்ணி எவ்வளவு கொச்சையான வார்த்தைகளை பேசுவாரு, அசிங்க அசிங்கமா பேசுவாருன்னு நம்மளுக்கு தெரியும். அவர் ஊடகவியலாளரா எப்ப இந்த ஊடகங்கள் ஏத்துக்குச்சு அப்படின்னு நம்மளுக்கு தெரியல. அப்படி ஏத்துக்கிட்டா நீங்களும் அதே தர ஊடகவியலாளர்களா அப்படின்ற கேள்வி வருது. அவர் என்ன பண்ணாரு அப்படின்னு சிறுமிஷ தெரியுது. அப்புறம் தான் விசாரிச்சோம். அவர் அடிக்கலாம் இல்லை, தாக்கலாம் இல்லை, அவமானப்படுத்தல, அசிங்கமா பேசல, வெளியேறுங்கள், உங்களுக்கு இங்க இருக்கக்கூடிய இங்க இருக்க வேண்டிய தேவையில்லை, அவசியம் இல்லை, நீங்க ஒரு ஊடகவியலாளரே இல்லை, போலி யூடியூபர், வெளியேறுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரை வெளியேற்றாங்க அங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகள். என்ன பண்ணார் அண்ணன் அப்படின்னா அந்த ஃபுட்டேஜும் இருக்கு, அதையும் பாருங்க. தலைவர் என்ன பண்றாரு, ஒரு டேப் கிட்ட போறாரு. அது புஷ் பண்ணா தண்ணி வரக்கூடிய டைப் டேப். இது எல்லா இடங்கள்லயும் நாங்களே மாநாட்டில இருந்து பார்த்தோம், எல்லா டேப்ஸ்லயும் தண்ணி வந்துட்டு இருந்தது. சில இடங்கள்ல உடைப்பு ஏற்பட்டதுனால அதை சரி செய்யற வேலையில அங்க இருந்தாங்க, சரி செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இவர் என்ன பண்ணாரு, தண்ணி வர டேப்லயே போயிட்டு அமுத்தி பார்த்துட்டு லைட்டா டச் பண்ணிட்டு அந்த வீடியோ எடுக்க சொல்லி, தம்பி தண்ணி வரலையா, தண்ணி வரல, நீ இப்படிப்பா அப்படின்னு சொல்லிட்டு இன்னொருத்தர் கை வைக்க வர்றாரு, நீ இருப்பா நீ இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவரே அழுத்தி பாக்குறாரு. இவர் கூட்டம் வந்தாலும் அழுத்த சொல்றாரு. அவன் சரியா அழுத்தாம தண்ணி வரல தண்ணி வரல அங்க பேசிட்டு இருக்காரு. அப்புறம் அங்க இருந்த தவெக தொண்டர்கள் என்ன பண்ணாங்க, அங்க போயிட்டு சார் இங்க வாங்க வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு, இப்ப தண்ணி வருது, ஆஹ் இப்ப வருது, அந்த அதுல வரல அப்படின்ட்டு அங்க போயிட்டு வேற ஒரு வரல அதே மாதிரி தொட்டு பாக்குறாரு. இப்படி ஒரு கேவலமான ஒரு விஷயத்த பண்ணக்கூடியவரை அங்க விட்டு இவர் எப்படி பட்ட கேவலமான அசிங்கமான வார்த்தைகள்லாம் விஜய் அவர்களை பேசினார் அப்படின்றது அங்க இருக்கிற தொண்டர்கள் பார்த்திருப்பான். கோவத்துல அவன் ஏதாவது செஞ்சு இங்க அசம்பாவிதம் ஆயிடக்கூடாது, ஏன்னா உணர்ச்சி மிகுதியில அவன் செய்வான். ஏன்னா இளைஞன், அவனுக்கு நீங்க வந்து பேசுற விஷயங்கள் எவ் எவ்வளவு மெச்சூர்டா ஹேண்டில் பண்ணுன்றது ஓரளவுக்கு தெரியாது. அவன்கிட்ட போய் நீங்க தேவையில்லாம பேசி அந்த இடத்துல நீங்க ஏதாவது அசம்பாவிதத்தை கிரியேட் பண்ணணும்னு நீங்க போறீங்க. உண்மையிலேயே புகழ் வெளிச்சம் தேடி அலையக்கூடிய ஒரு ஒரு யூடியூப் வியாபாரி தான் இந்த முக்தார் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். அதை அங்க செய்ய போனார், அது நடக்காம தடுத்ததுல தாவேக்கனரை நான் பாராட்டுறேன். இவர் போய் அங்க போய் அங்க செஞ்ச அந்த பொய் விஷயங்கள் எல்லாம் வெளியே வந்துருச்சு, அதனாலதான் அவரை வெளியே போக சொல்லியிருக்காங்க. இதையே ஒரு கேள்வியா நெரட்டிவா ஊடகவியலாளர்களை தாக்கிட்டாங்க தாவேக்கனர்னு பேசுறாங்க. அங்க போய் ஒரு கும்பல் சீமான் ஒழிகன்னு பேசிட்டாங்கன்னு சீமானை இங்க வந்து ப்ரொபகண்டா பண்ணி அவருக்கு மைலேஜ் ஏற்றி கொடுக்குற வேலையை மற்ற ஊடகங்களும் சில இடத்துல செஞ்சிருக்கு. என்ன சீமான் ஒழிகன் ஒரு கூட்டத்துல சமீபத்துல அவர் பேசின கருத்துக்கள், எதிர்கருத்துக்கள், வைத்த விமர்சனங்கள் ரொம்ப கேவலமான கொச்சையான விமர்சனங்கள். அதற்கு தன்னுடைய தலைவனை தன்னுடைய அண்ணனா குடும்பத்துல ஒருத்தனா பாக்கணும்னு கோவம் வரதான் செய்யும். அதற்கு ஒரு கும்பல் எதிர்ப்பு தெரிவிக்குதுன்னா தெரிவிக்குதுதான். இதற்கெல்லாம் நாங்க சீண்ட கூட தகுதி இல்லாத ஒரு உயிரற்ற ஒரு ஒரு விலங்கு அது அப்படின்ற மாதிரி விஜய் அண்ணாவே அதுக்கு வந்து லெப்ட் ஹேண்ட்ல தள்ளி விட்டு போயிட்டாரு. ஸோ பசங்களும் அந்த மெச்சூரிட்டியை கண்டிப்பா வருவாங்க. அதனால சீமானை எதிர்த்து தான் இந்த மாநாடா அப்படின்னா மனசாட்சி இருக்கிறவனா இந்த கேள்வி கேட்பானா? அங்கே சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஆட்சியில் இருக்கிறவங்களையும் ஸ்டேட் கவர்மெண்ட்ல ஆட்சியில் இருக்கிறவங்களையும் கேட்டு கேட்டு தொலைச்சிக்கிட்டு இருக்காரு. அதற்கு ஒரு பதில் கிடையாது. ஆனா இப்படி நடந்துருச்சு அப்படி நடந்துருச்சு. பிறகு வந்து இந்த சேரை தூக்கி போட்ட வீடியோ, அங்க சேர் போட்டு பிளாஸ்டிக் சேர்ஸ் தான் போட்டிருந்தாங்க. பிளாஸ்டிக் சேர்ஸ் உடஞ்சதா? ஆமா உடஞ்சது. இந்த மாநாட்டு திடல்ல பிளாஸ்டிக் சேர்ஸ் மேல ஏறி நின்று பார்க்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் ஏன் வருதுன்னா, அங்க அவ்வளவு கட்டுக்கடங்காத கூட்டம். தளபதியை பாத்திர முடியாதான்னு பல ஆயிரம் கிலோமீட்டர் தாண்டி செலவு பண்ணி இவ்வளவு இன்னல்கள்ல தாண்டி இவ்வளவு வெயில்ல நின்று அங்க பாக்குறாங்க. தளபதி வந்துட்டு போற அந்த மொமெண்ட் அவன் உச்ச கச்சத்தை உச்ச கட்ட உணர்ச்சி பொங்கல்ல இருப்பான். அந்த உணர்ச்சி பொங்கல்ல சேர் மேல ஏறி நின்று தான் பார்ப்பான். ஏன்னா கூட்டம் முன்னாடி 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 அப்படியே அலமோதி நிக்குது. சேர் மேல ஏறி நின்னா பார்க்கலாமான்னு எல்லாம் சேர் மேல ஏறி நிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பிளாஸ்டிக் சேர்ஸ் ஒவ்வொருத்தருடைய வெயிட்டையும் தாங்காது, உடையும் தான், உடஞ்சிருக்கு. ஆனா இவர்கள் தூக்கி போட்டு அடிச்சு உடைச்ச மாதிரியும் அதை வந்து ஃபுட்டேஜஸா எடுத்து போட்டுட்டு இருக்காங்க. என்கிட்ட வேற ஃபுட்டேஜஸும் இருக்கு, விஜய் வாரிசு போட்டது இருக்கு. ஆக்சுவலா இங்க ஏறி நின்று அங்க உடஞ்சி எல்லாரும் கலைஞ்சு போனதுக்கு அப்புறம் உடஞ்ச சேர்ஸோடைய துண்டுகள்லாம் அதெல்லாம் ஒன்னா தூக்கி போட்டு ஸ்கிராப் பண்றதுக்காக ஒன்னா தூக்கி போட்டுக்கிட்டு இருந்த வேலை நடக்கும்போது வீடியோ எடுத்து அந்த ஃபுட்டேஜ் உங்களுக்கு தேவைப்பட்ட மாதிரி கட் பண்ணி நீங்க ரிலீஸ் பண்ணீங்க. இது வந்து இங்க எதிர்க்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய சில யூடியூபர் செய்வாங்க. இந்த இந்த நாலஞ்சு பேர் உட்காந்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருப்பாங்கல்ல, இந்த ரெண்டு பேர் வானவில் பிரதர்ஸ்ன்னு சொல்றாங்களா, யாருன்னு கூட தெரியல, நான் பார்த்தது இல்லை. அவங்கள மாதிரி உட்காந்து கலாய்க்கிறன்ற பேர்ல பேசிக்கிட்டு இருக்கவங்கள கட் பண்ணி போடக்கூடிய வேலையை ஊடகமே செய்யுது, மிகப்பெரிய மெயின் ஸ்ட்ரீம் ஊடகமே. நீங்க யார்கிட்ட எவ்வளவு வாங்கிட்டு பேசுறீங்கன்னு தெரியல. உன் ஒரிஜினல் கண்டென்ட் அங்க இருக்கு.
அதையும் போடுறோம், கவலைப்படாதீங்க, எல்லாமே வெளியே வரும். உடஞ்ச சேர்களை கும்பலா போட்டு அந்த இடத்த கிளியர் பண்ற வேலைகளையும் தவெக தொண்டர்கள் தோழர்கள் அங்க வந்திருந்தவங்க தான் செஞ்சிருக்காங்க. நல்லா இருக்க சேர்ஸை அடுக்கி வச்சுக்கிட்டு இருந்தவங்களையும் பார்த்துருக்கோம். இதனால சேர்ஸை சப்ளை பண்ண ஏஜென்ட்ஸ், அதுக்கு சேர் அடுக்க வந்தவங்ககிட்டலாம் நீங்க போய் பேட்டி எடுத்து அவன் வேலை செய்யறவன் அவனுக்கு என்ன மாதிரி கான்ட்ராக்ட் பேசினாங்க, சேருடைய விலைக்கு பேசினாங்களா, வாடகைக்கு பேசினாங்களா, இல்ல உடஞ்சதுக்கு அவங்க காசு கொடுக்குறேன்னு சொன்னாங்களா, இல்ல உடஞ்சா மொத்தத்துக்கும் நான் பே பண்றேன்னு சொன்னாங்களா, எந்த டேர்ம்ஸும் யாருக்கும் தெரியாது. அவங்ககிட்ட போய் பேட்டி எடுக்கிறன்ற பேர்ல அவனை போய் நோண்டிக்கிட்டு இருக்கீங்க. சேர்ஸ் எல்லாம் உடைச்சி இப்படி ஒரு தொழிலாளர்களை நஷ்டப்படுத்திட்டார் விஜய் அப்படின்னு பேசுறாங்க. மாநாட்டுக்கு வெளியில நூற்றுக்கணக்கான கடைகள் போட்டு உணவகங்களும் சிற்றுண்டிகளும் ஜூஸ் கடைகளும் வாட்டர் can கடைகளும் இருந்தது. அவங்க மாநாட்டுக்கு முந்தைய நாள் வரைக்கும் நான் அங்கே தான் சாப்பிட்ருக்கேன், நான் அங்கே தான் தண்ணி கேன் வாங்கி யூஸ் பண்ணியிருக்கேன். இருபது ரூபாய்க்கு தண்ணி கேன்னா இருபது ரூபாய்க்கு தான் கொடுத்தாங்க. ஜூஸ் இருபது ரூபானா இருபது ரூபாய்க்கு தான் கொடுத்தாங்க. ஐம்பது ரூபாய்க்கு தான் நான் சாப்பாடு வாங்கி சாப்பிட்டேன். மாநாட்டு அன்னைக்கு அவ்வளவு கூட்டத்தில் சில கடைகள் அதிக லாபத்துக்கு வித்திருக்காங்க. தவெக மாநாட்டில் உணவு விற்பனையில் இவ்வளவு ரேட்டா அப்படின்னு ஒரு ஊடகம் போடுது தம்ப்நெயில்னா எவ்வளவு மோசமான ஒரு நிலைப்பாடு. நீங்க யூஸ் பண்ற வார்த்தைகள் உங்களுக்கு வேணா நீங்க அந்த வார்த்தையை விளையாடலாம், மக்கள்கிட்ட எப்படி போய் சேரும்? தவெக மாநாட்டுல சாப்பாடு வித்தாங்களா? அப்ப தவெக மாநாடு ஏற்பாட்டாளர்கள்னா சாப்பாடு விற்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணாங்க மாநாட்டை. வெக்கமா இல்லை இதெல்லாம் பேசுறதுக்கு ஒரு ஊடகம்? மாநாடு தனியா நடக்குது, அங்க வரக்கூடியவர்கள் தனியா தண்ணி கொடுக்குறாங்க, தனியா தண்ணி வாட்டர் ஃபெசிலிட்டி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்பொழுது மாநாட்டுக்கு வெளியே யாரோ போட்ட கடைகள்ல என்ன விற்கணும், எவ்வளவுக்கு விற்கணும்னு அவங்கள முடிவு பண்ணுவாங்க. இல்ல நீங்க இவ்வளவு வித்துக்குன்னு அவங்க கிட்ட கமிஷன் வாங்கினாங்களா? இங்க கமிஷன் ஆட்சி நடந்துகிட்டு இருக்க, கமிஷன் ஆட்சி, குப்பையில ஊழல் கக்கூசுல ஊழல்னு எல்லாத்துக்கும் கமிஷன் வாங்கிட்டு அந்த மாதிரி அங்க கமிஷன் வாங்கிட்டு கடை வைக்க விட்டாங்க. அங்க இருந்த தொழிலாளர்கள், அங்க இருந்த வியாபாரிகள், சொந்த ஊர் மக்கள் ஆறு மாசம் நடக்க வேண்டிய வியாபாரம் இன்னைக்கு இன்னைக்கு ஆயிருக்கு அப்படின்னு சந்தோஷப்படுறான். எங்கேயுமே அந்த பிரச்சனைகள் இருக்கு. எழுபது ரூபாய்க்கு இந்த சாப்பாடு போறேன் ஒருத்தன் சண்டை போடுறான்னா அந்த கடைக்காரங்கிட்ட சண்டை போடுறான். நீங்க என்னவோ தவெக மாநாட்டுல சாப்பாடு விற்கிறாங்க, தவெக இதெல்லாம் ஒரு மாநாடான்னு விஜய் அண்ணா கிட்ட சண்டை போடுற மாதிரி அந்த ஃபுட்டேஜஸை நீங்க திரித்து வெளியிடுறீங்க. எவ்வளவு மோசமான வேலை இது. மக்கள்கிட்ட என்ன கொண்டு போறீங்க? தவெக மாநாட்டுல சாப்பாடு வித்தாங்க. ஏன்னா சாப்பாடு விற்கிறது எக்ஸிபிஷனுக்கு ஃபுட்டு இதுவா போட்டாங்க. அங்க போட்டது தலைவரை பார்க்க வந்த கூட்டத்துக்காக. கூட்டத்தை பார்த்து உங்களுக்கு வைத்தறிச்சல் என்ன பேசணும்னு தெரியல, இப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வீடியோவே ரொம்ப டீட்டெயிலாக போயிடுச்சு. நிறைய விஷயங்கள் நம்ம பேச வேண்டியிருக்கு இந்த மாநாட்டை பற்றி. நான் அவ்வளவு நினைவுகள், மலரும் நினைவுகள் தான் ஒவ்வொன்றும். கடைசியாக மாநாட்டை விட்டு வெளியேறுகிற வரைக்கும் அங்கே இருந்தவர்களுடைய மனசுல ஒரே ஒரு விஷயம்தான் இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தளபதி விஜய் அவர்களை இங்கே ஆட்சி கட்டளை ஏற்றிட்டு தான் தூங்குவோம். நாங்கள் தவெக கட்சியில இல்லை, ஆனால் நாங்களே போய் ஓட்டு கேட்போம் எங்கள் ஊர் ஊரா அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் குடும்பங்களோட பேசின விஷயங்களும் நடந்திருக்கு. ஸோ இதை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த காணொலியை பற்றின உங்களுடைய கருத்துக்கள் ரொம்ப டீட்டெயிலாக இருக்கும், பொறுமையாக பாருங்கள். கடைசி வரைக்கும் பார்த்தவங்களுக்கு நன்றி. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி. நான் உங்கள் VELLORE NKR.